Nala Damayanthi serial திடீர்னு முடிவுக்கு வர என்ன காரணம் அப்படின்றத பத்தி முதல் முறையா இப்ப நடிகை பிரியங்கா நல்காரி அவர்கள் ரொம்பவே வெளிப்படையா சில உண்மையான விஷயங்களை முதல் முறையா சொல்லிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ரோஜா அப்படின்ற மிகப்பெரிய வெற்றி சீரியலை தொடர்ந்து நடிகை பிரியங்கா நல்காரி ஹீரோயினா நடிச்ச சீரியல் தான் சீதா ராமன். ஆனா என்ன நடந்துச்சோ தெரியல, அவங்க சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இதை தொடர்ந்து மீண்டும் நளதமயந்தி அப்படின்ற ஒரு புது சீரியல்ல நடிகர் நந்தா அவங்களுக்கு ஜோடியா நடிகை பிரியங்கா நல்காரி நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த சீரியல் இன்னும் 150 எபிசோடு கூட வராத நிலையில யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, முதல்ல நடிகை பிரியங்கா சீரியல்ல இறக்குற மாதிரி காட்டி அவங்க சீரியலை விட்டு விலகிட்டதா சொன்னாங்க. அடுத்து ஒரு சில நாள்ல நளதமயந்தி சீரியல் முடிவுக்கு வர போகுது அப்படின்ற மாதிரியும் சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட நடிகை பிரியங்கா நல்காரி இல்லாமலே ரீசெண்டா எடுத்து முடிச்சிருக்காங்க. இது பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத அதிர்ச்சியை மட்டும் தான் உருவாகி இருக்கு. இந்த நிலையில இப்போ இதை பத்தி நடிகை பிரியங்கா நல்காரி அவர்கள், நளதமயந்தி சீரியல்ல நான் பெருசா நம்பி போனேன், ஆனா என்ன நல்லா நம்ப வச்சு ஏமாத்துற மாதிரி இப்ப நடந்துருச்சு. என்னோட கேரக்டரை இறக்குற மாதிரி காட்டி மீண்டும் சுவாரஸ்யமா கொண்டு போறதா தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு அப்புறமா லாஸ்ட் டே ஷூட்டிங்ல எனக்கு அங்க உள்ள சில பேருக்கும் மனக்கசப்பான விஷயங்கள் நடந்துச்சு. அதை தொடர்ந்து என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, சீரியல் முடிக்க போறாங்க. இந்த சீரியல் கண்டிப்பா ரொம்ப நல்லா போக வேண்டிய சீரியல். ஆனா என்ன காரணமா வச்சு சீரியலை முடிக்க போறதா என்னால ஏத்துக்கவே முடியல. ஒரு வெற்றிக்கு அப்புறமா இவ்ளோ தோல்வி வரும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை பிரியங்கா நல்காரி சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் நளதமயந்தி சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.